திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எண்ணூற்று நாற்பத்தி ஒன்று, அதிகாரம் புல்லறிவாண்மை. துர்வாச முனிவர் தன்னை போல் கல்வி கற்றவர் எவருமே இருக்கக்கூடாது என்பதற்காக பல நூல்களை கற்க ஆரம்பித்தார். தான் கற்ற நூல்களையெல்லாம் ஆசிரமத்தில் மூட்டை மூட்டையாக அடுக்கிக் கொண்டே வந்தார். ஒரு சமயம் ஆசிரமம் முழுவதும் நூல்கள் நிரம்பி வழிந்தது. அப்போது துர்வாச முனிவருக்கு தன்னை போன்று கற்றவர்கள் யாரும் இருக்க முடியாது என்ற ஆணவம் தலைக்கேறியது. தான் கற்ற நூல்களையெல்லாம் இறைவனிடம் கொண்டு சென்று காட்டி தன்னை விட கல்வி கற்றவர் வேறு யாருமில்லை என்பதை நிலைநாட்ட எண்ணினார். உடனே அந்த நூல்களை எல்லாம் ஒரு பெரிய வண்டியில் ஏற்றிக்கொண்டு இறைவனை காண கைலாயம் புறப்பட்டார். செல்லும் வழியில் நாரதர் அவரை சந்தித்தார். அப்போது நாரதர், இவ்வளவு நூல்களை கற்க ஒருவன் ஆயுள் முழுவதும் இரவு பகலாக பாடுபட்டாலும் முடியாதே, இவற்றுடன் எங்கே செல்கிறீர் என்று கேட்டார். அதற்கு துர்வாசர், இவ்வளவும் நான் கற்று கைதேர்ந்த நூல்கள், என் பெருமை எவ்வளவு என்பதை கடவுளுக்கு உணர்த்த அவரை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன் என்று கூறினார். அப்போது நாரதர் ஒரு கேலி புன்னகை செய்துவிட்டு, உங்களை பார்த்தால் எனக்கு ஒரு கழுதையின் கதைதான் ஞாபகத்திற்கு வருகிறது என்று அந்த கதையை கூறினார். ஒரு கழுதையின் மேல் அதன் தலைவன் ஏகப்பட்ட சந்தனக்கட்டைகளை ஏற்றினான். கழுதை மிகவும் மகிழ்ச்சியடைந்து, தன்னையொத்த கழுதைகள் அழுக்கு மூட்டைகளை சுமந்து கொண்டு ஆற்றுக்கு செல்கின்றன, நானோ சந்தனக்கட்டைகளை சுமந்து கொண்டு பல பொருட்களும் விற்பனையாகக்கூடிய சந்தைக்கு செல்கிறேன், நான் என்ன பேறு பெற்றவன் என்று சந்தோஷப்பட்டதாம். அதை போலத்தான் உங்கள் கதையும் உள்ளது. எல்லாம் அறிந்த கடவுள் முன்னிலையில் நீங்கள் கற்ற நூல்களையெல்லாம் தூக்கி கொண்டு போய் காட்டும்படி உங்களை தூண்டியது உங்களது அறியாமைதானே? அப்போதே தெரியவில்லையா இவ்வளவு நூல்களை கற்றும் உங்கள் அறியாமை விலகவில்லை என்று என்றார் நாரதர். அதை கேட்டதும் துர்வாசர் திடுக்கிட்டார். உண்மைதான் நாரதரே, என்னை மன்னியுங்கள் என்று கூறி திரும்பிச் சென்றார். அறியாமையே வறுமைகளுள் கொடிய வறுமையாகும். பொருளின்மையால் ஏற்படும் வறுமையை பெரியோர் அத்தகைய வறுமையாக கருத மாட்டார்கள் என்பதை அறிவின்மை இன்மையுள் இன்மை பிரிதின்மை இன்மையா வையாது உலகு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அறியாமை வறுமையில் வறுமை, நல்லறிவே பெருமையில் பெருமை.